பெருமலை பெய்தபோது நம்முடைய மாநகரம் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் அந்த மழை நில தளப்பெருவளவும் பாதிக்கப்பட்டது அநேகமாக வீடுகளில் ரெண்டு அடி தள்ளி இருந்தது அதனால அவங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது அதுக்கு முன்னேற்பாடாக இப்பொழுது எல்லாருமே நாங்கள் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி அரசு அதிகாரிகள் தலைவர் எல்லாருமே நடவடிக்கை அன்னைக்கு வந்து கடந்த வாரம் நம்முடைய பாராளுமன்ற உறுப்பினரவர்கள் அங்கே உமரிக்கோட்டை அந்த அதை தூர்வாரி அந்த ச முறையாக தண்ணி வந்து கோரம்பலை குளத்துக்கு வந்து மறுபடி வடிக்க கூடிய அளவுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க தொடங்கி வச்சிருக்காங்க அது சேஸ்ஸாக இருக்கும் அதே போல் நமக்கு இந்த கோளம் கோரம்பலை குளத்துலேருந்து வர்ற வடிகாலில் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு டெண்டர் ஒன்று ரெடியாக இருக்குது அதை எப்படியாவது விரைஞ்சி செய்யுங்கன்னு சொல்லிவிட்டு அந்த இதுக்கு இந்த இடத்துல உள்ளதை அகலப்படுத்துறதுக்கு அதையும் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் இப்பொழுதும் அவங்க அந்த உள்ள முள்ளெல்லாம் அகட்டி அகலப்படுத்து படி கிராமத்துக்கு ரோட ஒட்டி உள்ளது அந்த பணி தொடங்கிருக்கிறாங்க இது வந்து இதற்கு இது வந்து இதுலேருந்து கடலோட கோரம்பலம் குளத்தில் உள்ள உபரி வாய்க்கால் உபரி நீரெல்லாம் சேர்கிற இடம் அந்த முறை இதுலேயும் நமக்கு மூணு இடத்துல வந்து உடைப்பு ஏற்பட்டு முத்தியாபுரம் சூசை நகர் என்டிப்பேற்கு அந்த இடம்லாம் தண்ணி போச்சு பெரிய அளவு போய் கடலை போய் சேர்ந்தது அதனால் அதை முறைப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு வந்து இந்த கரை வந்து பலப்படுத்தும் பணி தொடங்கி இருக்குது மூணு இடத்துல பெரிய உடைப்பு இப்போ ஒரு இடம் ஏற்கனவே அடைச்சாச்சு இன்னும் ரெண்டு இடம் அடைக்க போகிறாங்க அதோடு ஒட்டு மொத்தமாக அதில் உள்ள அந்த ஓரமாக உள்ள முழுக்களையும் எடுத்துகிட்டு நடுவில் உள்ள ப மேடுகளையும் எடுத்துகிட்டு கரையை பலப்படுத்திடுவோன்ற பணியை வந்து இன்றைக்கி நம்ம திமுக சார்பில் எல்லாரும் இணைந்து இந்த இன்றைக்கி பணியை வந்து தொடங்கி இருக்கிறோம் அதனால் உபரிவ நீர் கோரம்பழம் குளத்தோட உபரி நீர் எல்லாமே வடியக்கூடிய கடலோடு சேரக்கூடிய அந்த கால்வாயும் இன்றைக்கி வந்து நம்ம தூர் வர்றோம் அதை கரையை பலப்படுத்துகிறோம் எத்தனை மொத்தம் எவ்வளோ தூரம்